கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள், கொழுப்பு சத்துள்ள உணவு சாப்பிடாதீங்க, உங்களுக்கு வந்து ரத்தத்தில் வந்து கொலஸ்ட்ரால் லெவல் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்ட்டு பயங்கரமாக இப்போ வந்து ஒரு அந்த கொலஸ்ட்ராலையும் ஃபேட்டையும் வந்து ஒரு பெரிய வில்லனாட்ட காட்டுறாங்க. அது வந்து உண்மையா அப்படின்னு பார்த்தா நோ. ஏன்னா இந்த கொலஸ்ட்ரால் தான் வந்து பெரிய ம ஒரு மூலப்பொருள்னு சொல்லலாம் ஃபார் நிறைய ஹார்மோன்ஸ், எசென்ஷியல் ஹார்மோன்ஸ். நம்ம பாடியில் சுரக்கிற hormones like testosterone, progesterone, oestrogen, thyroid hormones, cortisol, adrenaline எல்லாமே உற்பத்தி ஆகிறதுக்கு மெயின் மூலப்பொருள் வந்து கொலஸ்ட்ரால் தான். கொலஸ்ட்ரால் ரொம்ப கம்மியாக நீங்கள் சாப்பிட்றீங்க, ஒரு கொலஸ்ட்ரால் லெவல்ஸ் வந்து நூற்றம்பது இருக்குது, நம்ம கம்மி பண்ணி தொண்ணூறு கொண்டு வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்மோன்ஸ் ரொம்ப கம்மியாகி எக்கச்சக்க பிரச்சனை வந்துடும். புரியுதுங்களா? ஸோ இதை இதை பற்றி முதல்ல தெரிஞ்சுக்கங்க. Because நிறையா சோஷியல் மீடியா பார்த்துட்டு உருப்படியாக எதையுமே சாப்பிட்றது இல்லை. நிறையா பேர் நான் பேஷண்ட்ஸ் வரவங்க கேட்குறேன், அவங்க வந்து முட்டை சாப்பிட்றதில்ல. முட்டை சாப்பிட்டா வெள்ளைக்கருவு மட்டும் சாப்பிட்றாங்க, மஞ்சக்கருவு சாப்பிட்றதில்ல. மஞ்சக்கருவில் தான் நிறைய குட் கொலஸ்ட்ரால் இருக்குதுங்க. குட் ஆயில் நீங்கள் சாப்பிட்ணும், சேர்த்திக்கணும். Olive oil or coconut oil, இந்த இந்த எம்சிடி ஆயில்னு இருக்குது. இது உங்களுக்கு it's an excellent oil. இதுவும் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் டெய்லி குடித்தோம்னா ரொம்ப நல்லது. ஸோ இது எதுக்கு அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த ஹார்மோன்ஸ் என்னங்க பண்ணுது, ஹார்மோன்ஸ்னால் என்னன்னு நமக்கும் தெரில அப்படின்னு நீங்கள் மனசு நினச்சிட்டு இருக்கலாம். கார்டிசால் ஆர் அட்ரீனலின் இது எதுக்கு தேவைன்னா, நம்ம ஒரு சுச்சுவேஷன், ஒரு திடீர்னு யாரோ ஒருத்தர் அட்டாக் பண்ண வராங்கன்னா நம்ம அட்ரீனலின் தான் நம்மளுக்கு காப்பாற்ற வரும். அது இல்லைன்னா நம்ம வந்துட்டு அடி வாங்கிட்டு, இந்த வடிவேலில் ஒரு படத்தில் சொல்லுவோம் அப்படி, ஏய் மாப்பிள்ளை கொஞ்சம் மெதுவாக அடிப்பா, கொஞ்சமாக அடிங்க அப்படிங்கிற மாதிரி. நம்மளால் வந்து அந்த இதே இருக்காது. அந்த நாம் யாரோ ஒருத்தர் வராங்கன்னா அந்த எதிர்த்து நிற்கணும், ஒரு ஒருத்தர் பேசுனாங்கன்னா நம்ம திரும்ப பேசணும்னா அந்த அட்ரீனலின் தான் நம்மளை வந்து காப்பாற்றுது. அதே மாதிரி தைராய்டு ஹார்மோன்ஸ், தைராய்டு ஹார்மோன்ஸ் வந்து நம்ம எனர்ஜிக்கு ரொம்ப தேவை. நம்ம பாடி கரெக்டாக வச்சுருக்கிறதுக்கு, போனுக்கு வந்து அந்த தைராய்டு ஹார்மோன்ஸ் தேவை. Sex hormones like testosterone, oestrogen, progesterone இதெல்லாம் வந்து நம்மளோட மூடு எலிவேட்டடாக வச்சுருக்கிறதுக்கு, ஃபர்டிலிட்டி, நம்ம அந்த குழந்தை பெ பெற்றுக்கிறதுக்கு இந்த ஹார்மோன்ஸில் ரொம்ப இம்பார்ட்டண்ட். போன் ஹெல்த்துக்கும் இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். விட்டமின் டி இதுலேருந்து தான் சுரக்குது, நம்ம கொலஸ்ட்ரால்லேருந்து தான் வருது. அந்த immunity, bone health, anti inflammatory ப்ராப்பர்ட்டிஸ்லாம் அதில் இருக்குது. ஆல்டோஸ்ட்ரான்ங்கிறது பிளட் ப்ரெஷரை மானிட்டர் பண்ணுறது அண்ட் ஃப்ளூயிட் பேலன்ஸையும் கம்மி பண்ணுறது, அந்த பேலன்ஸ் பண்ணுறது தான் அது.
ஸோ இதெல்லாம் நம்ம கொலஸ்ட்ரால் கம்மியாக இருந்ததுன்னா இந்த பிரச்சனையெல்லாம் ஜாஸ்தி வரும். நீங்கள் ஒவ்வொருத்தர் நிறையா தண்ணி வீங்கும், கால் வீங்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சம் சிம்பிள் கொலஸ்ட்ரால் நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதை கண்ட்ரோல் பண்ணிங்கனாவே இந்த ஃப்ளூயிட் எல்லாத்தையும் கண்ட்ரோல் கொண்டாந்துரும். ஸோ இந்த இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வந்து எவ்வளோ காமனாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து இருபது பர்சன்ட் ஆம்பளைங்களுக்கு ஆர் பொம்பளைங்க பெருசானவங்களுக்கு இந்த ஸ்டாட்டின்ஸ் மாத்திரை போட்டுட்ருக்காங்க இல்லையா கொலஸ்ட்ரால் கம்மி பண்ணுறதுக்கு, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஹியூஜ் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வரும். இது எந்த லெவல் கொலஸ்ட்ரால் லெவல்ஸ் நூற்றம்பது கீழே இருந்ததுனாவே ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆயிருங்கிறாங்க. ஸோ நிறைய பேர்த்துக்கு நான் பார்த்துருக்கேன் கொலஸ்ட்ரால்லாம் வந்து எண்பது தொண்ணூறு தான் இருக்குது. ஏன்னா அவ்வளோ மாத்திரைங்க போட்டு அவங்க வந்து தேவையை விட ரொம்ப கம்மி பண்ணிடுறாங்க. ஸோ இது லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. Because progesterone கம்மியாச்சு அப்படின்னா உங்களுக்கு பிரஸ்ட் கேன்சர் வர்றதுக்கு ப்ராப்ளம் இருக்குது. ஈஸ்ட்ரோஜன் கம்மியாச்சுன்னா போன் ரொம்ப டென்சிட்டி கம்மியாயிரும். டெஸ்டஸ்ட்ரானும் ரொம்ப இம்பார்ட்டன்ட், லேடிஸ்க்கும் இம்பார்ட்டண்ட்டு, ஜென்ஸுக்கும் இம்பார்ட்டண்ட். ஸோ இது எல்லாமே பேலன்ஸ்டாக இருந்ததுன்னா தான் மற்ற பிரச்சனைகளும் வராமல் இருக்கும். அடுத்தது வந்து அவங்க இந்த எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன், ஒரு அந்த செக்ஸ் வச்சுக்கிறப்போ வந்து அந்த பீனிஸ் வந்து எரெக்ட எரெக்டடாக இருக்காது, அது அவங்க செயல்படுத்த முடியாது. ஆர் ஃபீமேல்ஸுக்கு வந்து அந்த லிபிடோ இருக்கும், ட்ரைனஸ் இருக்கும். இது எல்லாத்துக்கும் காரணம் cholesterol. And skin also, தோல் வந்து அந்த பளபளன்னு இல்லை, எப்படி பார்த்தா அப்படி டல்லாக இருக்குதுன்னா அவங்க கொலஸ்ட்ரால் லெவல்ஸை செக் பண்ணி பாருங்கள். அண்டு ரொம்ப சோர்வாக இருக்குது, எனக்கு வந்து மூடு சரியில்லை, அப்படியே டல்லாகவே இருக்குது, என்னப்பா பண்ணுறது அப்படின்னா அதுக்கும் காரணம் கொலஸ்ட்ராலாக இருக்கலாம். நீங்கள் அவசியம் கொலஸ்ட்ரால் செக் பண்ணுங்கள். இதனால் கொலஸ்ட்ரால் ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா சைடு எஃபெக்ட்ஸ் என்னென்னலாம் இருக்கும், நான் இந்த இதெல்லாம் நான் சொன்னது தான். ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால உங்களுக்கு இர்ரெ இர்ரெகுலர் பீரியட்ஸ் வரும், இரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் இருக்கும், உங்களுக்கு இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம்ஸ், குழந்தை பெற்றுக்கிற தன்மை கம்மியாக இருக்கும், ஸ்ட்ரெஸ்ஸு டாலரன்ஸ் லெவலே இருக்காது, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆச்சுன்னா புஷ்ஷுன்னு இறங்கிடுவீங்க, எனர்ஜி லெவல்ஸே இருக்காது. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைங்க, வெயிட்டு ஊர்பட்ட வெயிட் போடும், தைராய்டு ஹார்மோன்ஸ் கம்மியாக இருக்கிறனால வெயிட்டு ஜாஸ்தி போடும், கை கால்லாம் வந்து ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும். இப்படிலாம் இருந்ததுன்னா நம்மளுக்கு ப்ராப்ளம்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி நிறையா நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். கண்ணை பொறுத்தவரையிலையும் இது வந்து அந்த விட்டமின் டி டெஃபிஷியன்சி, நம்ம இந்த கொலஸ்ட்ரால் கம்மியாக இருக்கிறனால பார்வை பார்வையில் நிறையா ப்ராப்ளம்ஸ் வரலாம். நம்ம மாலைக்கண் நோய் ப்ராப்ளம்லேருந்து மேக்குலர் டீஜென்ரேஷன், டிஸ்ட்ரோஃபீஸு, இது எல்லாத்துக்குமே நம்ம ரெட்டினா ஸ்ட்ராங்காக இருக்குன்னா கொலஸ்ட்ரால் தேவை.
மூளைக்கும் தேவை. ஸோ இதெல்லாம் நம்ம செக் பண்ணிவிட்டு பார்வை நம்ம காப்பாற்றிக்குவோம், உடம்பை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கலாம். இதை பற்றி சந்தேகம் இருந்ததுன்னா கீழே இருக்கிற நம்பர் கூப்பிடுங்க, ஆர் நேரடியாக வந்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அவசியம் ஷேர் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு. அண்ட் இந்த மாதிரி வீடியோஸ் நிறையா நம்ம போட்டிருக்கிறோம், அதையும் தயவு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இன்னும் இந்த இன்னும் பாயிண்ட்ஸ் ஆட் பண்ணணுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் ஆட் பண்ணலாம். Thank you doctor Sasi.